நிழலின் அருமை வெயில் வந்தால்தான் தெரியும் என்பது போல இன்றைக்கு திமுக என்கிற கொடுமையான வெயிலில் மக்கள் வேதனையை அனுபவித்து வருவதாகவும், பொய் மூட்டைகளை அவிழ்த்துவிட்டு பணபலம் அதிகார பலம் இருக்கிறது என திமுக நினைத்தால் அது பகல் கனவாகத்தான் இருக்கும் என சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB.Udhayakumar video வெளியிட்டு கடுமையாக விமர்சித்துள்ளார்.
நிழலின் அருமை வெயிலிலே சென்றால் தான் தெரியும். எடப்பாடியாருடைய புனித அரசு, அம்மாவுடைய அரசை இப்போது ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசிலே அந்த வெயிலின் உச்ச கொடுமையை தாங்க முடியாமல் மீண்டும் நிழலுக்கு புரட்சி தமிழ் எடப்பாடியார் ஆட்சிக்கு இந்த தமிழகம் மலர வேண்டும் என்கிற உறுதியோடு மக்கள் இருப்பதை நாடு அறியும். ஆகவே இன்றைக்கு நீங்கள் விளம்பர வெளிச்சத்திலே தீர்ப்பை மாற்றி எழுதிவிடலாம் என்று நினைத்தால், அவதூறு பிரச்சாரத்தாலே அதை மாற்றிவிடலாம் என்று நினைத்தால், புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் சாமானியர் தானே, நம்ம இடத்திலே பணபலம் இருக்கிறது, அதிகார பலம் இருக்கிறது, படைபலம் இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் அது பகல் கனவாகத்தான் இருக்கும். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரின் பின்னால் விசுவாச படையாக எம்ஜிஆரின் புரட்சி தலைவர் பாரத் ரத்னா மன்னாதி மன்னன் தங்க மேனிக்கு சொந்தக்காரர் புரட்சி தலைவருடைய விசுவாசப்படை, புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்களுடைய தமிழ் சாமி அம்மாவின் விசுவாச படை, இருவரும் தெய்வங்களின் மறு வடிவமாக இருக்கிற எடப்பாடியின் விசுவாச படையாக களத்திலே நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆகவே கருப்பு சிவப்பு படை களத்திலே நிற்பதாக நீங்கள் சவால் விடுத்திருக்கிறீர்கள். உங்கள் சவாலை எதிர்கொள்வதற்கு மக்கள் படை புரட்சி படையாக இன்றைக்கு புறப்பட்டிருக்கிறது.